இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய கதையினுடைய தலைப்பு கிருஷ்ணருடைய மாயையில் பிரம்மதேவர். ஒரு நாள் கிருஷ்ணர் அந்த சி அங்கே இருக்கக்கூடிய பிருந்தாவனத்தில் இருக்கிற எல்லா சிறுவர்களையும் அழைத்து கொண்டு யமுனை நதிக்கரைக்கு போனார்கள். அங்கே ஒரு மணலில் உட்கார்ந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய தங்களுடைய அந்த பசுக்களை எல்லாம் மேயவிட்டார்கள். பசுகளும் பசுக்கன்றுகளும் மேய்ந்து கொண்டிருக்கிற பொழுது இவர்கள் அங்கே உட்கார்ந்து என்ன கொண்டு வந்திருக்கிறார்களோ அதை தயிர் சாதத்தையும் ஊறுகாயும் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த பசுக்களானது மிக நீண்ட தூரம் போய்விட்டது. எனவே அவர்கள் அந்த சிறுவர்களெல்லாம் பயந்தார்கள். கிருஷ்ணர் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி, பயப்படுத்த வேண்டாம், நான் போய் அழைத்து வருகிறேன் என்று அவர் சென்று விட்டார். அப்பொழுது பிரம்மதேவர் பார்த்தார். கிருஷ்ணருக்கு ஒரு மாயை ஏற்படுத்தி அவருக்கு ஒரு திகைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர் என்ன செய்து விட்டார், இந்த சிறுவர்களை ஒரு இடத்திலே கொண்டு போய் ஒளித்து வைத்து விட்டார். அதே மாதிரி அந்த கன்று அந்த கன்றுகளும் பசுக்களையும் அந்த இடத்திலிருந்து அவர் ஒதுக்கி தனியாக ஒரு இடத்துல வைத்து விட்டார். கிருஷ்ணர் போய் பார்த்தால் அங்கே காணோம், அந்த பசுக்களும் கன்றுகளும் காணோம். இங்கேயே வந்து பார்த்தால் அதே மாதிரி இங்கே சிறுவர்களையும் காணோம். என்ன செய்வது, அவருடைய பெற்றோர்களிடம் என்ன செய்வது என்று பார்த்தார். இது பிரம்மதேவருடைய வேலை என்பதை அவர் புரிந்து கொண்டார். எனவே அவர் என்ன செய்தார், அந்த எல்லாமே தான் ஒரு மாயையிலே அந்த சிறுவர்களை உண்டாக்கி அதே மாதிரி அந்த கன்றுகளையும் மாயையிலே உண்டாக்கி கொண்டு போய் பிருந்தாவனத்திலே கொண்டு போய் சேர்த்து விட்டார். அங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கெல்லாம் தங்கள் குழந்தை ஜாக்கிரதையாக வந்து விட்டார்கள் என்ற முறையிலே திருப்தி. இந்த மாதிரி ஒரு வருடம் சென்றது. சென்றதுக்கு பின்னாலே இங்கே வந்து பார்த்தார் பிரம்மதேவர். பார்த்தால் அவருக்கு ஆச்சரியம். என்றால் சிறுவர்களும் இங்கே இருக்கிறார்கள், பசுக்களும் கன்றுகளும் இருக்கின்றன. என்ன இது மாயா, தான் ஒளித்து வைத்த இடத்துல இருக்கிறவர்கள் இருக்கிற பொழுது எப்படி இதெல்லாம் வந்தது என்று பார்த்தார். அப்பொழுது அவருக்கு தோணியது, ஓ, இதுதான் கிருஷ்ணருடைய மாயையோ, தன்னால் ஒன்றும் அவருடைய மாயைக்கு முன்னால் நிற்க முடியவில்லையா என்று நினைத்து அவர் அந்த மலையிலே இருக்கிற கொண்டு போய் அங்கே சிறுவர்களையும் அந்த பசுக்களையும் கன்றுகளையும் விட்டார். அந்த பசுகளும் கன்றுகளும் கீழே இறங்கி ஓடி வந்தன. கோபர்கள் எல்லாம் அதை பின்னாலே வந்து பார்க்க முடியவில்லை. அவ்வாறு வந்த சமயத்திலே அவர்களும் அந்த கிருஷ்ணருடன் சேர்ந்து கிருஷ்ணர் எதுவும் புரியாத மாதிரி வைத்துக்கொண்டு அந்த இடத்திலே அவரெல்லாம் மணலிலே உட்கார்ந்து கொண்டு எல்லோருமே அந்த தயிர் சாத்தையும் ஊறுகாயும் சாப்பிட்டு தங்கள் வீட்டுக்கு சென்றார்கள். அங்கே இருந்து பார்த்தால் பிரம்மதேவர் போய் பார்த்தால் அங்கே இருப்பது எல்லாமே கிருஷ்ணரை போல அதே மாதிரி அவர் விஷ்ணு அவதாரமாகவே தெரிந்தது. அப்பொழுதுதான் அவர் பிரம்மதேவருக்கு தெரிந்தது, தன்னுடைய மாயையினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை கிருஷ்ணருடைய மாயைக்கு முன்னாலே என்று. கிருஷ்ணரிடம் போய் சரணடைந்தார்.
கிருஷ்ணரிடம் சொல்லி, இந்த மாதிரி நான் செய்தது தவறுதான் அப்படின்னு என்று சரணடைந்தார். அந்த முறையிலே இந்த பிரம்மதேவருடைய மாயை இதிலே ஒன்றும் செய்ய முடியவில்லை. சுகதேவர் பரிசித்து சுகமுனிவர் அதை பரிசித்துக்கு தெரியப்படுத்தினார். பகவானுடைய மாயைக்கு முன்னாலே பிரம்மதேவருடைய மாயை நிற்க முடியவில்லை என்பதை அவர் உணர்த்தினார். நன்றி, வணக்கம்.